ஐயா சந்திரசேகர் அவர்கள் ஒரு நண்பருக்காக, ஒரு தோழருக்காக செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொண்டுன்னே சொல்லலாம். இது வந்து அந்த அளவுக்கு இவர் சிறப்பாக ஒரு நண்பருக்கு இந்த அவர் எந்த அளவுக்கு நேசித்திருந்தால் இந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு படத்திறப்பு விழா முதல்ல நம்ம தான் செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தோடு செய்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடியது. ஐயா வந்து ஆக்சுவலாக எனக்கு 3 வருஷமாக தான் தெரியும். எனக்கு வந்து ஒரு 3 இயர்ஸாக தான் தெரியும். ஒரு 3 இயர்ஸாக தான் தெரியும். அவர் வந்து நிறைய அவருடைய எழுத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவராண்ட முத முத போகும்போது ஒரு நூல் வெளியீட்டு விழாக்காக தான் அவராண்ட போனேன். அவருடைய பேச்சு, அவராண்ட பன்முகைத்தன்மை இருந்தது. அவராண்ட ஒரு எழுத்தாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், அதே மாதிரி அவராண்ட ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒப்படைச்சிட்டோம்னா அவர் வந்து அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு செயல்பாட்டாளராக, அதே எல்லாரும் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு சிறந்த மனிதர். அவ்வளோதான் சொல்லப்போனால். நட்புக்கு ஒரு இலக்கணமாக எப்படி இருக்கணும் அது மாதிரி இருப்பார். ஒரு எழுத்து பணி, தமிழ் பணி, அனைத்து இதுக்கும் அவர் பெரியாருடைய சிந்தனைவாதி, இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மனிதர். அவருக்காக அவர் கடைசியில் அவர் சொன்னார், அடுத்த விருது கண்டிப்பாக உனக்கு பரிந்துரைக்கிறேன்னு சொல்லிட்டு. எங்களால் அது அந்த இது நிகழ்ச்சி இது மாதிரி அவருக்கு ஆயிட்டோம்னா சென்னையில் இருக்கும்போது ஐயாவை தான் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அந்த மாதிரின்னு ஓரளவுக்கு பரவாயில்ல, அட்மிட் பண்ணியிருக்கிறோம், ரெக்கவரி ஆகிடுவோம்னு எதிர்பார்த்தோம். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தோம், மேடத்தை போய் கேட்டு வந்தோம், இன்னைக்கு தான் 1% இம்ப்ரூவ் ஆகிருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அது திடீர்னு எதிர்பார்க்காத விதமாக திடீர்னு ஃபோன் வந்து இது மாதிரி இறந்துட்டாருன்னு சொன்னது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரோட புகழ் என்னைக்கும் நிலைத்திருக்கணும். கவியாகி நின்றவரே, தமிழாக திகழ்ந்தவரே, எழுத்து முகிலாய் வந்தவரே, வழிநடத்தி சென்றவரே, இதயமெல்லாம் நிறைந்தவரே, இன்சொல் உடையவரே, இலக்கிய நயம் கொண்டவரே, இன்முகத்துடன் இருந்தவரே, இலக்கிய நயம் கொண்டவரே, இன்முகத்துடன் இருந்தவரே, அடைக்கலம் கொடுத்தவரே, கவிஞர்களை உருவாக்கியவரே, அன்பினால் அனைவரையும் அறிவு வழங்கியவரே, பன்முகத்திறன் உடையவரே, பைந்தமிழாய் நீடித்தவரே, புதிய பாதை வகுத்தவரே, புது கவிதைகளை விதைத்தவரே, மனிதநேயம் செம்மலே, கவி உலகின் பிதாமகனே, மாற்றங்களை தந்தவரே, எல்லோரையும் சிந்திக்க செய்தவரே, மழையாக உழைத்தவரே, விருதுகளை எங்களுக்கு வழங்கியவரே, மகத்தான பண்பாளரே, பதிப்பகத்தின் உயிரானவரே, இப்படி எங்களை எல்லாம் செதுக்கியவரே நீங்கள், தமிழ் வழியை புகுத்தியவரும் நீங்கள், எளிமையாக திகழ்ந்தவரே, இரக்க குணம் கொண்டவரே, தமிழுக்காக உழைத்தவரே, தீமலையின் ஒளிச்சுடராய் திகழ்பவரே, தெள்ளமிழ்தும் பாடியவரே, எங்களை இயக்கியவரும் நீதான், போற்றியவரும் நீதான், உங்களை வணங்குகிறோம். எத்தனையோ கவிதை விதைகளை விதைத்திருக்கிறார், எழுத்துக்களை விதைத்திருக்கிறார் இந்த திருவண்ணாமலையில். நிச்சயமாக அந்த எழுத்துக்கள், கவிதைகள் அனைத்தும் ஒலித்து கொண்டே இருக்கும். அவருக்கு இறப்பு என்பதே இல்லை.
என்பதை மட்டும் சொல்லி, உங்களின் பிரிவால் வாடும் குடும்பத்தினர் மற்றும் உண்மையிலே சொல்ல போனா ஐயாவுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வலது கையாக இருந்தவர். அந்த அளவுக்கு நாங்களாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எந்த நேரமும் எங்களோட உரையாடும் போதெல்லாம் ஐயாவை பத்தி அந்த அளவுக்கு சொல்லுவார். எங்கெல்லாம் பெருமையா இருக்கும். இவருடைய உழைப்பை பத்தி சொல்லியிருக்கிறார், நிறைய சொல்லியிருக்கிறார். இவங்களுக்கெல்லாம் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு முடித்துக் கொண்டு.